Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான டைல்ஸ் கிளீனர் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு வினிகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா. என்கிட்ட பேக்கிங் சோடா இல்லாதனால நான் வந்துட்டு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். ரெண்டும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் ஆகும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ளோர் கிளீனர் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நான் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறமா சோப் லிக்விட் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதாவது டிடர்ஜென்ட் டிட்டர்ஜென்ட் லிக்விட். இதுவே டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்குது. டிட்டர்ஜென்ட் லிக்விட் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சோப் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த நாலு பொருளை வச்சுட்டு தான் நம்ம சூப்பரான ஒரு டைல்ஸ் கிளீனர் வந்துட்டு யூஸ் பண்ண போ ரெடி பண்ண போகிறோம். இந்த டைல்ஸ் கிளீனர் வந்துட்டு ஒரு முப்பது வருஷம் கரையை கூட தாராளமாக நிற்கும். அதாவது உப்பு தண்ணி கரை அதிகமாக இருக்கவங்க வந்துட்டு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வினிகர் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு வினிகரை சாப்பாட்டுக்கெலாம் அதிகமாக யூஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணிக்கவே மாட்டேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக குட்டி பாட்டில் மட்டும் அப்பப்போ வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்குவேன். இது ஒரு பதினெட்டுலேருந்து இருபது ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறமா இது வந்து நல்லா ரியாக்ட் ஆகி பொங்கி வரணும். நான் ஆல்ரெடி வந்துட்டு இட்லி, அதாவது இட்லி பேட்டர், இட்லி மாவு வச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி டைல்ஸ் க்ளீனிங் பண்ணி காமிச்சேன். அந்த வீடியோவில் வந்து ஒருத்தவங்க இது ரியா இது வந்து எனக்கு ரிசல்ட்டே கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் நல்ல ஒரு ரிசல்ட் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா சோப் லிக்விட் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ண போகிற ஏரியாவை பொறுத்து வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளோர் க்ளீனரும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நாம் வந்துட்டு ஃப்ளோர் க்ளீனர் சேர்க்கும் பொழுது எக்ஸ்ட்ரா வந்துட்டு கொஞ்சம் அழுக்கெல்லாம் அதிகமாக இருந்தால் க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஃப்ளோர் க்ளீனர் வந்துட்டு சேர்த்துக்கிறது. உங்கள்கிட்ட இல்லைன்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். இது வந்து சில நேரம் அலர்ஜி ஆகலாம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் போட்டுட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டிஐ லிக்விடை ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு வந்துட்டு மாற்றிக்கிறலாம்.
ஃபுல்லாக வந்துட்டு ஊற்றுனதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த சோடா உப்பு வந்துட்டு கொஞ்சம் கரையாமல் இருக்குது. அதையுமே வந்துட்டு கீழே சிந்திராமல் ஸ்பூன் வச்சுட்டே இதுக்குள்ளே தள்ளி விட்டுக்கலாம். இந்த டிஐஒய் லிக்விடை வச்சுட்டு நான் ஆல்ரெடி மார்பிள் ஃப்ளோர் வந்துட்டு க்ளீன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு ஃப்ளோர் க்ளீனர் நம்ம வீடு துடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். வீடு துடைக்கும் போது தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு தொடங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ் ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு இடம் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்துட்டு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பாத்ரூமில் உப்பு தண்ணி வர பைப்பு கீழே வந்துட்டு உப்பு கரை அப்படியே படிஞ்சிருக்கு. டைல்ஸோட டிசைனே தெரியலை. இந்த என்னோடய வீடியோவில் நிறைய வீடியோவில் வந்துட்டு நான் இந்த உப்புத்தாள் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த பேப்பர், அதாவது இந்த ஷீட் வந்துட்டு கடையிலேயே ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நீங்கள் எங்கே உப்பு தர இருக்கோ அங்கே வந்துட்டு கரை இருக்கிற இடம் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த டயத்தில் வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா அதில் உள்ள உப்பு எல்லாமே தனியாக வந்துடும். இந்த வந்துட்டு நம்ம கிச்சன் you கிச்சன்லேயே வந்துட்டு கவுண்டர் டாப்பில் இருக்க உப்பு கரை எடுக்கிறதுக்கும் நான் இந்த ஷீட்டை வந்து யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தாராளமாக வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த ஒரு டைல்ஸை மட்டும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். இந்த மாதிரி கார்னர் எல்லாம் வந்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஷீட்டை வாங்கிட்டு கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணாமல் இந்த மாதிரி மொத்தமாக வச்சுக்கிட்டால் உங்களுக்கு கை பிடிச்சி தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்பையும் வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா டைல்ஸோட டிசைன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த ஷீட்டை வந்து மந்த்லி ஒன்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உப்பு கரைக்கி வந்துட்டு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச லிக்விடை வந்துட்டு இதில் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றி பார்த்தேன், ஓட்டை வந்து சின்ன சின்னதாக போட்டேன் போல் முடியல. அதனால் வந்துட்டு இந்த லிக்விடு சரியாக வந்துட்டு வரலை. அதனால் மூடியில் ஊற்றியே தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த லிக்விடு ஊற்றி ஊற்றி நீங்கள் ஊற வைக்கணும்னு தேவையே இல்லைங்க. ஊற்றிக்கிட்டே நீங்கள் தாராளமாக தேய்ச்சி கழுவலாம். இல்லை உப்பு தாள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பயமாக இருக்குது, அது வந்துட்டு டைல்ஸை டேமேஜ் பண்ணி விட்ரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சும் தேய்க்கலாம். ஆனால் இதில் இந்த இதில் கிடைக்கிற ரிசல்ட்டை விட அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இந்த லிக்விடை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கிட்டே தேய்ச்சிக்கிட்டே வரலாம். இது வந்துட்டு நம்ம ஒரே டைமில் பாத்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. டைல்ஸ் பை டைல்ஸாக க்ளீன் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி இந்த டைல்ஸ், இந்த ஒரு டைல் மட்டும் நீங்கள் க்ளியர் பண் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு இன்னொரு டைல், அந்த மாதிரி ட ஃப்ரீயாக இருக்க டைமில் ஒவ்வொரு டைல்ஸாக வந்துட்டு க்ளீன் பண்ணுங்கள். தாராளமாக சூப்பராக வந்துட்டு க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், தேய்க்கும் போதே தெரியும் இந்த டைல்ஸுக்கும் பக்கத்து டைல்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கேவும்.
இப்போ பாருங்கள், இவ்வளோ நாளாக படிஞ்சு நம்ம பாத்ரூமே அசிங்கம் பண்ணிகிட்டு இருந்த உப்பு கரை வந்துட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கிறலாம். இப்போ நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும் இந்த டைல்ஸுக்கும் பக்கத்து டைல்ஸுக்கும். அதே மாதிரி இந்த டைல்ஸை தான் நம்ம வந்துட்டு இந்த உப்புத்தாள் வச்சுட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்மளோட லிக்விடையும் வச்சுட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னும் ஏதாவது க்ளீனிங் வீடியோஸ் வேணும்னாலும் மறக்காமல் கேளுங்க, நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்துட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்ததில் அவங்க வந்து ரிசல்ட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்காக அவங்களுக்காக நான் வந்துட்டு இந்த லிக்விட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு இந்த டைல்ஸுக்கும் பக்கத்து டைல்ஸுக்கும். இதே மாதிரி என்னோடய பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ இன்னொரு வீடியோவில் வந்துட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், இந்த மாதிரி பெயிண்ட்டு சிந்தனை கரையெல்லாம் வந்துட்டு பெயிண்ட்டு சாயம் அதெல்லாம் வந்து டைல்ஸில் போகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக மெனக்கெட்டு நான் அதில் டைல்ஸில் பெயிண்ட்டு தொளிச்சே வச்சுருந்தேன். இப்போ இதையும் வந்துட்டு இந்த லிக்விடை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், தேய்க்கும் போது நல்லா லைவாகவே வந்துட்டு போகும். இந்த மாதிரி க்ளீனிங் வீடியோஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது இல்லாமல் வேறு ஏதாவது க்ளீனிங் வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்ம கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. நம்ம சேனல் Theni's flavour dot காம்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலும் இப்போ வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிருச்சு. அது எல்லாமே உங்களால் தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கணும்னு நினச்சேன். Thank you so much for supporting my channel. So அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.